தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஈஸ்டர் ஸ்தோத்திரங்களை நான் ஏறெடுத்துக் கொள்கிறேன். மத்தேயு இருபத்தி எட்டாவது அதிகாரத்திலே ஆறாவது வசனம், அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார், கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள். இந்த இடத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அடக்கம் பண்ண கல்லறையிலே போய் தேடி பார்க்கும்போது அங்கே தூதர்கள் வந்து சொல்கிறார்கள், கல் புரட்டப்பட்டிருக்கிறது, கல்லறை திறந்திருக்கிறது, அவர் இங்கே இல்லை, அவரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள் என்று சொல்லும்போது உண்மையாய் அவரை வைத்த கல்லறையை வந்து பார்த்தால் அவர் அங்கே இல்லை. ஏனென்றால் இயேசு தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். உயிர்த்தெழுந்த இயேசு என்ன செய்தார், எங்கு சென்றார் என்று நாம் பார்க்கும்போது யோவான் இருபதாவது அதிகாரத்திலே பத்தொன்பதாவது வசனத்தில், சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டி இருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். இயேசு ஏன் உயிர்த்தெழுந்தார் என்றால், பயத்தின் மத்தியிலே பூட்டப்பட்ட அடைக்கப்பட்ட நிலையிலே இருக்கிறவர்களை பார்த்து உங்களுக்கு சமாதானம் என்று நமக்கு சமாதானத்தை கொடுக்கும்படியாய் அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். ஆகவே இன்றைக்கு உயிர்த்தெழுந்த திருநாளை நாம் கொண்டாடுகிறோம். அவர் மரித்தவர் இல்லை, மரித்தோரிடத்தில் நாம் அவரை தேடாதபடிக்கு உயிர்த்தெழுந்த இயேசு நாம் எங்கிருந்தாலும், எப்படிப்பட்ட நிலையில் அடைக்கப்பட்டிருந்தாலும், எந்த மாதிரியான சூழ்நிலையிலே பூட்டப்பட்டிருந்தாலும் உயிர்த்தெழுந்த இயேசுவின் வல்லமை நமக்கு நடுவே வந்து நமக்கு சமாதானத்தை கொடுக்க வல்லதா இருக்கிறபடினால் அந்த சமாதானத்தை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாய் உயிர்த்தெழுந்த இயேசுவை நோக்கி பார்த்து நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நீர் எங்களுக்காக உயிர்த்தெழுந்தீர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம். நீர் வைத்த இடம் காலியா இருக்கிறது, நீர் அங்கே இல்லை, நீர் உயிர்த்தெழுந்து எங்கெல்லாம் பயத்தினால் அடைக்கப்பட்டு பூட்டப்பட்டு மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் நடுவிலே சமாதானத்தை கொடுக்கும்படி நீர் எங்களோடு வாசம் பண்ணுகிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய சமாதானத்தை இந்த நாளிலே ஒவ்வொரு பள்ளி பிள்ளைகளும் பெற்றுக்கொண்டு பயமில்லாமல் வாழ ஆவியானவர் தாமே வழிநடத்த வேண்டுமாய் இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.